Hi friends, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் blouse வந்து பர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து ஃபினிஷிங்கே நீட்டாக வர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கூட பக்காவான ஃபினிஷிங் கொண்டு வரதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க. எண்டில் முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களால் பக்காவான ஃபினிஷிங்கில் வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ண முடியும். அந்த அளவுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து எனக்கு ஒரிஜினல் கிளாத்தில் துணி தேவைப்பட்டது. அதனால வந்து நான் ஒட்டு கொடுத்துக்கிறேன். எப்போவுமே ஒட்டு கொடுக்குறோம் அப்படின்னா வந்து அது மேலே வந்து ஒரு பரிமாண தையல் போடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அது வந்து துணி வந்து தனியாக பிரிஞ்சுக்கிட்டு வராமல் இருக்கும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து நம்ம லைனிங்னா பதிச்சதுக்கு அப்புறம் அது மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ற மாதிரி ஒரு மெத்தட் இருக்கு. கண்டிப்பா இன்னொரு நாள் அது ஷார்ட்ஸ்ல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து நான் பிளவுஸை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு வந்து ஒரிஜினல் blouse மேலே வச்சு நான் ஸ்டிச் பண்ண போறேன். ஒரிஜினல் பிளவுஸ்ல நம்ம நல்ல பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து லைனிங் நான் வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக் பீஸ் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போறோம். நெக் பீஸ்ல பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லேசா கிளாத் வேண்டாம், ரொம்ப மடங்குற மாதிரி வேண்டாம், கொஞ்சம் ஸ்டிஃபா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு கீழே வந்து இன்னொரு கிளாத் நீங்க வச்சுட்டு கூட நீங்க வந்து நெக்கோட ஷேப் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் இருந்தது கிளாத், அதனால வந்து எனக்கு அந்த அளவுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் ஒரு கிளாத் மட்டும் தான் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். லைனிங் மட்டும் வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண அந்த ரவுண்ட்ல ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உள்ள வந்து குட்டி குட்டி கட் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு நல்லா பெண்ட் ஆகி நம்மளுக்கு நெக்கோட ஃபினிஷிங் வந்து பக்காவா கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம லைனிங் மேல வந்து திருப்பி விட்டு லைனிங் மேல ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறம் அதையும் உள்பக்கமா திருப்பி விட்டுட்டு ஒரிஜினல் கிளாத் மேல ஓரமா வந்து தையல் போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்க லேஸ் வைக்க போறீங்கன்னா ஒரு கால் இன்ச் விட்டுட்டு நீங்க வந்து தையல் போடுங்க. அது வந்து லேஸ் வந்து அந்த தையலை மறைச்சிடும். இப்ப நான் லேஸ் எதுவுமே வைக்க போறோம் இல்லை அப்படின்றதுனால வந்து நான் ஓரமா வந்து தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டதுக்கு அப்புறம் சுத்தி வர வந்து எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்க இதுல வந்து சீக்கிரமா ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து பெரிய தையல் வச்சுட்டு நீங்க வந்து ஸ்டிச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமா ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதாவது ஜாயின் ஜாயின் பண்றது எல்லாத்தையுமே. ஓகேங்க. நார்மலா நீங்க தைக்கும் போது ஒரு ரெண்டு நீங்க ஜாக் மிஷின் இந்த மாதிரி மிஷின் வச்சிருக்கப்ப ஒரு பாயிண்ட் நம்பர் ரெண்டுல வச்சுட்டு நீங்க ஸ்டிச் பண்ணீங்கன்னாவே பிளவுஸ்ல வந்து பக்காவான ஃபினிஷிங் கிடைக்கும். அதாவது ஷாப்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி நார்மல் மிஷின்ல வைக்கிறீங்க அப்படின்னாலுமே ஒரு ஒன்னே முக்கால்ல இருந்து வச்சுக்கோங்க. அது வந்து உங்களோட மிஷினை பொறுத்த அளவுக்கு இருக்கு. நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரெண்டு மிஷின்ல நான் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு புள்ளி ஐந்து பாயிண்ட் அந்த மாதிரி தான் வைப்பேன் நான். ஓகேங்களா? நீங்களும் அந்த மாதிரி வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணுங்க, அதுலேயே பக்காவாக கிடைக்கும். இப்போ நான் பிளவுஸ்ல வந்து டாட் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். டாட் வந்து நீங்க மார்க் பண்ணிருப்பீங்க, மார்க் பண்ணிருக்க அளவுலேயே டாட் பிடிச்சிக்கோங்க. நான் டாட் பிடிச்சிட்டு எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் வந்து சென்டர் டாட் பிடிக்கிறேன், நெக்ஸ்ட் வந்து ஹூக் பட்டி டாட் பிடிக்கிறேன், தேர்டு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆம்கோல் டாட் பிடிக்கிறேன். ஆம் எல்லா டாட்டும் பிடிக்கிறப்பையும் நான் சென்டரில் கட் பண்ணாமல் திருப்பி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணேனோ அந்த இடத்துலேயே தான் வந்து ஃபினிஷிங் பண்ணி நான் நூலை கட் பண்ணி முடிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த டாட் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாகவே இருக்கும். ஃபோர்த்து டாட்டும் வந்து நான் இடுப்பு சைடு பிடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸோட கப் வந்து பக்காவாக இருக்கும். இது வந்து ஒரு நேர் கட்டிங் blouse தான். ஆனால் ப்ளவுஸோட ப கப்பு வந்து எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? அது வந்து நம்ம கப்பு பிடிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம டாட் எந்த அளவுக்கு நீட்டாக பிடிக்கிறோம், எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்ல வைக்கிறோம், அதை பொறுத்து நம்மளுக்கு வந்து கப் வந்து எடுப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறேன். பேக் பார்ட்டுக்கும் சேம் மெத்தட் தான். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நெக் வந்து அடிச்சு திருப்பிக்கலாம். நெக் வந்து இதுலையுமே நீங்கள் வந்து லேசாக இருக்குன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கீழே வந்து ஒரு கிளாத் வச்சுட்டு, லைனிங் கிளாத் வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே வச்சு நீங்கள் வந்து தையல் போட்டு எடுக்கிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? நம்ம நெக் மார்க் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நம்ம வந்து லைனிங் blouse நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நெக்கை நீங்கள் கட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் நெக்கை கட் பண்ணுங்க. ஆனால் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் நெக்கை கட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து சப்போஸ் நம்ம நெக்கை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வைக்கிறப்ப பிகினர்ஸாக இருக்கப்ப விலைக்கு வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ஷோல்டர் ஃபால் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து உங்களால் வந்து ரெட்டிஃபை பண்ணவே முடியாது. அதுக்கு வந்து இன்னொரு ஆல்டர்னேட் மெத்தட் வந்து நீங்கள் இந்த மாதிரி லைனிங்கை கட் பண்ணாமல் நல்லா டீஸ் மார்க்கில் நல்லா அழுத்தமாக வரைஞ்சதுக்கப்புறம் அது மேலே வச்சு நீங்கள் தையல் போட்டதுக்கப்புறம் உள்பக்கம் இருக்க கிளாத்தெல்லாம் வெட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து குட்டி குட்டி டாட் குட்டி குட்டி கட்டிங் போட்டுட்டு நீங்கள் திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டரோட கழுத்தோட மெஷர்மெண்ட்டும் மாறாது. அது மாதிரி ஷோல்டர் ஃபாலும் கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் கேன்வாஸ் வச்சு அடிக்கிறீங்கனாலுமே நல்ல மெத்தட் தான். அதுலேயுமே வந்து நீங்கள் வந்து மேலே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு கட் பண்ணாமல் நீங்கள் கட் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் எந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து நெக்கை ஃப்ரண்ட்ல அடிச்சு திருப்பின மாதிரி பேக்லேயும் அடிச்சு திருப்பிக்கிறேன். இதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா நான் ஓர தையல் தான் போடுறேன். ஒரு கால் இன்ச்சு விட்டு தையல் போடலை, ஓரமாக தான் தையல் போடுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஓர தையல் போடுறீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே பொறுமையாக நீங்கள் போடுங்க. இது வந்து நான் வீடியோ வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காண்டி ஸ்பீட் பண்ணி வச்சிருக்கனால உங்களுக்கு வேகமாக தெரியுது. ஆனால் பொறுமையாக தான் நீங்கள் அந்த வளைவுகள் எல்லாம் தையல் போடணும், வேகமாக தையல் போடக்கூடாது. ஏன்னா போ அந்த வளைவுகள் எல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கணும், ஃபினிஷிங் பக்காவாக இருக்கணும், அந்த நெக் ஷேப் கரெக்டாக தெரியணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து பொறுமையாக தான் நீங்கள் வந்து ஓர தையல் போட்டுகிட்டே வரணும். அதே மாதிரி அந்த இடத்துல எந்த சுருக்கமும் இல்லாமல் பிசுறுமே இல்லாமல் நீட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்க கிளாத்தை ஃபுல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் நம்ம கீழ்ப்பாடு தான் மடித்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து நான் தையல் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங் பண்ணி நான் தையல் போட்டுகிட்டே வரேன். தையல் போடுறப்ப ரொம்ப இழுத்திலாம் தையல் போட வேணாம், நார்மலாகவே நீங்கள் தையல் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ இன்ச்சஸ் நான் கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் கிட்ட விட்டுருந்தேன். ஒரு கால் இன்ச் ஒரு ஹாஃப் இன்ச் மைனஸ் ஆனாலும் மிச்சம் ஒரு இன்ச் இருக்கும். அந்த ஒரு இன்ச் கிளாத்தையுமே அப்படியே நான் ஃபோல்டிங் பண்ணி ஓர தையல் தான் போடுறேன். ஓகேங்களா? ஓரமாக நான் தையல் போட்டுக்கிட்டே வரேன்.
தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இடுப்பு டாட் பிடிச்சிக்கலாம். இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கு நான் எப்படி மார்க் இடுப்பு டாட் பிடிப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம சைடில் வந்து கிளாஸ் எக்ஸ் கிளாத் வந்து விட்டுருப்போம் பார்த்தீங்களா, தையலுக்கு தேவையான கிளாத்னு விட்டுருப்போம் பார்த்தீங்களா, உள்ள லூஸுக்கு அந்த லூஸ்ல வந்து சென்டர் பார்ட்டை வந்து மார்க் பண்ணிக்குவேன். மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து தான் நான் தையல் போடுவேன். பக்காவான இடுப்பு டாட் வந்து கிடைச்சிடும். ஃபினிஷிங்கும் ரொம்பவே பக்காவாக இருக்கும். பாருங்க இந்த அளவுக்கு ஃபினிஷ்டாக நீட்டாக எந்த சுருக்கமுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டும் முடிச்சாச்சு, பேக் பார்ட்டும் முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து பெல்ட் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பெல்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். ஒரிஜினல் கிளாத் ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். ஒரிஜினல் கிளாத்ல நல்ல பக்கம் வந்து மேல் பக்கமாக வச்சுட்டு மேலே வந்து நான் லைனிங் கிளாத் ரெண்டு இதையுமே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வந்து நான் பெல்ட் கட் பண்ணியிருக்க மாட்டேன். இனிமேட்டு தான் நான் பெல்ட் கட் பண்ணுவேன். எனக்கு தேவையான ஒரு பாக்ஸ் கிளாத் மட்டும்தான், அந்த பாக்ஸ் கிளாத் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் சேம் மெத்தட் நீங்கள் வந்து வச்சு அடிச்சு அடிச்சு திருப்பிட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் திருப்பியும் பார்த்துட்டிங்கன்னா அதையுமே மடிச்சுட்டு கீழ் பக்கமாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த கீழ் பக்கமாக தையல் போடுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில சமயம் துணி வந்து வெளியில வந்து கிளாத் வந்து தெரிய தெரியும் ஓகேங்களா, லைனிங் கிளாத் அது தெரியாமல் கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சுக்கு மேலே வந்து நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். ஏன் அந்த தையல் போடுறேன் அப்படின்னா வந்து நல்லா கிரிப்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நம்ம பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஜாயின் பண்ணிட்டு பெல்ட் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஈவனாக இருக்க மாதிரி நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் ஸ்டார்டிங்கும் எண்டும் நல்லா தையல் படிமான தையல் இருக்க மாதிரி நீங்கள் போட்டுக்கணும் ஓகேங்களா. நல்லா ஸ்ட்ராங் தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடுங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு க பிரிஞ்சுக்கிட்டு வராமல் இருக்கும் ஓகேங்களா. நல்லா ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரைட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே ரெண்டு ரெண்டு தையல் நான் போட்டு எடுத்துட்டேன் ஓகேங்களா. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஓவராலாக வந்து ப்ளவுஸும் பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ஜாயிண்ட்டும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பெல்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த இடத்துலையுமே ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக கப்பெல்லாம் எப்படி எடுப்பாக தூக்கி இருக்குமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அதே மாதிரி ஆம்கோலில் எந்த இறக்கம் ஏற்றம் இல்லாமையும் ஈவனாக வச்சதுக்கப்புறம் நான் வந்து மெஷர் பண்ணி எடுக்கிறேன். இடுப்பு சைடு வந்து எனக்கு எவ்வளோ மார்க்கிங் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் இன்ச் வருது ஓகேங்களா. அதே மாதிரி ஹூக் பட்டி சைடு வந்து பெல்ட்டோட மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லி நான் நோட் பண்ணிக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாலு இன்ச் வருது ஓகேங்களா. ஃப்ரண்ட்ல வந்து நீங்கள் வந்து அந்த ரெண்டு பகுதி பெல்ட்டோட சென்டர் பகுதி வந்து ஒன்று உங்களோட மெஷர்மெண்ட் தான். உங்களுக்கு இறக்கமாக வேணுமா இல்லை ஏத்தமாக வேணுமா பார்க்கும் போதே தெரியும். நீங்கள் அந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. நான் எப்பவுமே ரெண்டு சைடுக்கும் இருக்க அளவு விட ஒரு கால் இன்ச் ஹாஃப் இன்ச் கம்மியாக தான் வைப்பேன். இல்லை சில சமயம் சேம் கூட வைப்பேன் ஓகேங்களா. அது பாடி மெஷர்மெண்ட் பொறுத்து நான் எல்லா எந்தெந்த மார்க்கிங் எடுத்தேனோ சேம் அதே மார்க்கிங் வந்து நான் ரெண்டு சைடும் வந்து அப்ளை பண்ணிட்டு சென்டரில் எனக்கு தேவையான அளவே மார்க் பண்ணிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கீழே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சைடுமே ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்கிறப்ப எந்த இறக்க ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஈவனாக வரும். இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சென்டரில் வந்து நம்ம ஆல்ரெடி ம ஜாயின் பண்ணி தானே இருக்கோம், அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெல்ட் ஜாயின் பண்ணும்போது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் அந்த ஹூக் சைடு வந்து ஒரு முக்கோணம் மாதிரி நம்ம பெல்ட் கிளாத் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் பக்காவான ஸ்ட்ரைட் கிடைக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா கிராஸாக வரும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த சென்டர் டாட் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பவுமே ஹூக் சைடு இருக்க மாதிரி மடிச்சு விடுங்க. அப்படி இருக்கப்ப உங்களுக்கு கப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே பக்காவாக இருக்கும். எடுத்து கொடுக்கும், நல்லா கப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த அது வந்து நீங்கள் ஹூக் சைடு வந்து நல்லா அந்த மடிப்பு பகுதி வந்து ஹூக் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சேம் ரெண்டாவது சைடு நான் வந்து பெல்ட் ஜாயின் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேல் பக்கமாக கீழ் பக்கமாக வச்ச மாதிரி இருக்கும். செகண்ட் சைடு பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பெல்ட்டை நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப ரெண்டுமே ஈவனாக தான் இருக்கணும். கீழ்ப்பகுதி துணியும் மேல் பகுதி துணியும் வந்து நீங்கள் எவ்வளோ தையலுக்கு விட்டீங்களோ அந்த இது ஈவனாக தான் இருக்கும். ஒன்று ஏத்தமாகவும் இறக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுமே ஈவனாக தான் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் ரைட் லெஃப்ட் இருக்க ஃப்ரண்ட் சைடை வந்து நான் வச்சு பார்க்குறேன். ரெண்டுமே ஈவனாக இருக்கா, ஹூக் சைடு ரெண்டுமே ஈவனாக இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். எனக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ண சைடு மட்டும் ஒரு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் திருப்பி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கிறேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மெஷர் பண்ணி பார்க்குறேன். எனக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வருது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு சைடுமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா, ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம ஆம்கோல் வந்து ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் ப்ளஸ் சிம்ல கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுதான் கரெக்டான மெத்தடும் கூட. நீங்கள் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, பெல்ட்டு பெல்ட் மேலே ஒரு தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த பெல்ட் தையல் வந்து அந்த துணி எந்த பக்கமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெல்ட்டோட துணியும் மேல் பக்க கிளாத்தோட துணியும் ஜாயின் பண்ணிட்டு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே மேல் பக்கம் ஏற்ற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபிட்டிங் பர்ஃபா பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் சைடு வந்து நீங்கள் பெல்ட் இல்லாமல் ஃப்ரண்ட் கப்பு சைடு வந்து மேலே வந்து தையல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறம் வந்து ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறேன். ஹூக் பட்டி வந்து எனக்கு வந்து சில ஏரியாவில் சில மாதிரி வைப்பாங்க. நான் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா லெஃப்ட் சைடு தான் வந்து ஹூக்கோட பகுதி வைப்பேன், ரைட் சைடு வந்து பட்டியோட பகுதி வைப்பேன். ஓகேங்களா? இப்போ ஹூக்கோட பகுதி தான் நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து தேவையான ஒரு மூணு இன்ச் கிளாத் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கீழ்ப்பக்கமாக விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபோல்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் துணியை விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணி மடிச்சு அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச் வந்து விட்டுட்டு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடுறப்ப அந்த நம்ம திருகிக்கிட்டு வரும் பார்த்தீங்களா அந்த ஹூக் பட்டி, அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி ரெண்டு தையல் போடுறப்ப உள்ள இருக்க எக்ஸஸான கிளாத்தை விட்டுட்டு வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பெல்ட்டில் கீழ் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக தையல் இந்த மாதிரி தையல் போகிறப்ப நீங்கள் இழுக்கக்கூடாது, இழுக்காம தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இழுக்காமல் ஸ்டிச் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக வரப்ப நீங்கள் ரவுண்ட் ஷேப் கழுத்தை கொடுத்துருந்தீங்கன்னாவோ இல்லை we neck ஏதாவது கொடுத்துருந்தீங்களோ அந்த நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அந்த பட்டியோட பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பட்டியோட பீஸ் வந்து நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நெக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே மடக்கி தச்சு விடுங்க. அப்போ தான் ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா வந்து ப்ளவுஸோட பட்டி சைடு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து ராங் சைடு வச்சுட்டு தான் ரைட் சைடு திருப்புற மாதிரி இருக்கும். ஆனால் சேம் மெத்தட் தான். ஆனால் ஒரு என்ன ஒரு ஒரு இன்ச் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்ல இருந்து ஒரு முக்கால் இன்ச் வரைக்கும் வெளிப்பக்கம் துணி விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணி மடிச்சடிப்போம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் மெத்தட் தான். நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோல்டிங் பண்ணி ஃபோல்டிங் பண்ணி அப்படியே மடிச்சு அடிச்சுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கீழ்ப்பக்கம் இருக்கா ஃபோல்டிங்கில் பண்ணிட்டு அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங், ரெண்டாவது ஒரு ஃபோல்டிங், இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணுறப்ப ரெண்டு ஃபோல்டிங் பண்ணுறப்ப ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் தான் உங்களால் பிகினர்ஸாக இருந்தால் நல்லா திருப்ப முடியும், ஓகேங்களா. அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இருக்க துணியை மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தையல் போட்டுக்கிறேன். இது வந்து நான் வி பட்டி அடிக்கிறதுக்காண்டி நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக தையல் போடுறீங்க, கையில் கட்டுறீங்க அப்படின்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே தையல் போட்டுக்கோங்க அந்த ஜாயின்ட்லையும். இப்போ பாருங்க, எந்த ஏத்தம் இறக்கம் இல்லாமையும் ஹூக் பட்டி வி பட்டி பக்காவாக ஜாயின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஏற்ற இறக்கம் தெரியுதா? கரெக்டாக அது வந்து பெல்ட் பெல்ட்டோட ஜாயிண்டாக இருக்கும், ஹூக்கு ஹூக்கு ஜாயிண்டாக இருக்கும், கீழ்ப்பக்கம் கீழ்ப்பக்கம் ஜாயிண்டாக இருக்கும், நெக்கு கரெக்டாக ஜாயிண்டாக இருக்கும். இப்படி தைக்கிறப்ப தான் கண்டிப்பாக உங்களுக்கு blouse வந்து பக்காவான ஃபினிஷிங்கில் இருக்கும், ஓகேங்களா. பார்க்கவும் நீட்டான லுக் இருக்கும், பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா அப்பிடைசாங்காக இருக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கே எனக்கு தேவையான கிளாத் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் நான் ரெண்டு ஸ்லீவுமே கட் பண்ணலை, ஓகேங்களா. ரெண்டு ஸ்லீவுமே கட் பண்ணாதமா தான் வச்சிருக்கேன். சப்போஸ் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ரைட் லெஃப்ட் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அப்படியே தான் அடிச்சு தான் திருப்ப போகிறேன், ஓகேங்களா. எனக்கு வந்து இந்த கரைப்பகுதி வந்து கிராஞ்ச கிராஸாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து லைனிங் கிளாத்தை வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நான் எவ்வளோ கிளாத் விட்டேனோ அந்த கிளாத் அளவுக்கு மட்டும் நான் வந்து லைனிங் பகுதியில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேல் பக்கம் லைனிங் துணியை மட்டும் எடுத்து விட்டு லைனிங் துணி மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி படிமான தையல் போடுறப்ப நம்ம உள்பக்கமாக போவோம் பார்த்தீங்களா, தையலுக்கு விட்ட துணி, அந்த பகுதி ஃபுல்லாகவே லைனிங் சைடு இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துட்டு தையல் போடுங்க. எந்த மேல் பக்க தையல் போடுறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து எதுவுமே வந்து லைனிங் சைடு எந்த எந்த பகுதியில் நீங்கள் மேல் பக்க தையல் போடுறீங்களோ அந்த சைடு தான் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் இருக்கணும், ஓகேங்களா. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொத்தமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அந்த இடத்துல ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும், ஓகேங்களா. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அது மேலே வந்து நான் ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து நான் படிமான தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து ஓரமாக தான் போடணும், ஓகேங்களா. ரொம்ப சென்டரில் போடாதீங்க, ஓர தையலாகவே போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த கிளா ஒரிஜினல் கிளாத்து மேலே அப்படியே நம்ம ஸ்லீவ் வச்சு பதிச்சு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போடுறப்ப வந்து ஒரு கால் இன்ச் வந்து ஒரு கால் இன்ச்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து ஒட்டுல தையல் போட்டோம் அப்படின்னா வந்து சில கிளாத் வந்து ஒரிஜினல் கிளாத் வந்து பிசுறு அடிக்கும். அப்போ பிரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு அந்த ஜாயிண்ட் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பிசுறு எடுத்துக்கிட்டே வந்துட ஆரம் எடுத்துட்டு பிரிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிடும். ஓவர்லாக் போட்டால் அந்த ப்ராப்ளம் இருக்காது. சப்போஸ் நம்ம ஓவர்லாக் வந்து ஃபாலோ பண்ணலை போடலை அப்படின்றப்ப வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து ஒரு கால் இன்ச்சு கிளாத் விட்டதுக்கு வந்து நீங்கள் வந்து தையல் போட்டு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஆல்ரெடி ஜாயிண்டாக தானே இருக்குது. சப்போஸ் நம்ம கட் பண்ணும்போது இந்த மாதிரி பிசர் வரக்கூடாதுன்றதுக்காண்டி நான் அந்த சைடும் இந்த சைடும் ஒரு half inch half inch extra பண்ணி தையல் போட்டுக்கிறேன். போய் பார்க்குறேன் நான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்லீவுமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன் சைடில். ஏன் அப்படின்னா வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து blouse வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஆம்கோலில் கரெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கரெக்டாக பாருங்கள், ரைட்டு லெஃப்ட் ரெண்டுமே குடஞ்ச பகுதி வந்து கரெக்ட் சைடு வந்து ரைட்னா ரைட், லெஃப்ட்னா லெஃப்ட் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவை வந்து ப்ளவுஸில் ஒரிஜினல் ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்லீவில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஷோல்டர் கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பேக் சைடாக எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து அது blouse வந்து வேர் பண்ணும்போது ஃப்ரண்ட் சைடு இழுத்துட்டு வராமல் இருக்கும். ஓகேங்களா? இல்லை ஃப்ரண்ட் சைடு விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு கப் ஷேப்பு. அதனால பேக் சைடாக அந்த ஷோல்டர் பீஸை வந்து தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து சென்டர்லேருந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எந்த கிளாத்தையுமே இழுக்கக்கூடாது. கீழ்ப்பக்க கிளாத்தையும் இழுக்கக்கூடாது, மேல் பக்க கிளாத்தையும் இழுக்கக்கூடாது. இழுக்காம எவ்வளோ தையலுக்காக விட்டீங்களோ அந்த அளவு மட்டும் தான் ஈவனாக வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ரெண்டு கிளாத்துமே ஒரே ஈவனாக இருக்கணும். எந்த ஒரு சைடில் ஏற்ற இறக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஈவனாக தான் நீங்கள் தைக்கணும். மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் ஈவனாக வரணும். வச்சுட்டு அது மேலே வந்து தையல் போட்டதுலேயே இன்னொரு தையல் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஸ்லீவ் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சைடு வந்து நான் பார்த்துக்கிறேன் எந்த ஏற்ற இறக்கம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணி இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ண பார்த்தீங்களா, அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதனால வந்து கரெக்டாக நான் நோட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா அந்த பிசுறு வந்து பேக் சைடு தச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு இருக்கக்கூடாது எடுத்துட்டு இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி நான் பேக் சைடு வச்சு நான் வந்து டாட் வந்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? நம்ம படிமான தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டதுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வி பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். வி வந்து அடிச்சுக்கலாம். இப்போ வி வந்து நம்ம நார்மலாக மார்க் பண்ணி அடிப்போம் பார்த்தீங்களா, சேம் மெத்தட் தான். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல ஹூக் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல வந்து வி பட்டி நீங்கள் அடிச்சுக்கோங்க. ஆனால் வி பட்டிங்க அடிக்கிறப்ப கண்டிப்பாக ஒன்று நோட் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பக்காவான ஃபிட்டிங் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வி பட்டி அடிக்கிறப்ப சப்போஸ் நம்ம லூஸாக அடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது வந்து நிற்காது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் டக்கு டக்குன்னு கலண்டுட்டு வரும். கரெக்டான கேப்பில் கரெக்டான ஸ்டிச்சஸ் நீங்கள் போட்டால் மட்டும்தான் கரெக்டாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா?
அப்போ வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல் நல்லா டாட் வந்து ரெண்டு ரெண்டு தையல் மாதிரி போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அழுத்தி தையல் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடுப்போட அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அகலத்தை நீங்கள் நோட் பண்ணிட்டு நான் வந்து கரெக்டாக நாலாக நாலாக டிவைட் பண்ணிட்டு அந்த பகுதியை நான் போட்டுக்கிறேன். இப்படி இடுப்போட அகலம் எடுக்கிறப்ப இடுப்பு அகலத்தில் எந்த எந்த அளவுமே சேர்க்க தேவை கிடையாது. அப்படி இருக்க மெஷர்மெண்ட்ல நீங்கள் நாலாக டிவைட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு சைடுமே வந்து நோட் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் சைடு வந்து பார்த்துட்டு இப்போ ரெண்டு இடுப்பையும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். கரெக்டாக எந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி இடுப்பு பகுதி கீழ் பகுதியில் எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இருக்க கூடவே கூடாது. ஏன் அப்படின்னா வந்து சப்போஸ் இங்கே கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்ல தான் கிளாத் வச்சிருக்கோம். அப்படி இழுத்து தச்சுட்டாவோ ஏற்ற இறக்கமாக இருந்துச்சுனாவோ உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வராது. அதனால நீங்கள் வந்து எந்த ஒரு கீழ் பக்கமும் சரி, இது மேல் பக்கம் ஸ்லீவ் சைட்லேயும் சரி, ஆம்கோல் சைடும் சரி, எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இருக்கக்கூடாதுன்னு பக்காவாக பார்த்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஃப்ரண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகி வந்த மாதிரி இருந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்த்து டாட் பிடிச்சிருப்பேன் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோர்த்து டாட் பிடிச்சிருக்க இடத்துல லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு நான் ஃபோர்த்து டாட் பிடிக்கல அப்படின்றப்போ வந்து ஹார்ம்கோல் சைடு எது வந்து ஏத்தமாக வருதுன்னு பாருங்க. பார்த்துட்டு அந்த இடத்துல லைட்டாக இன்னும் கொஞ்சம் அதை வந்து துணியை இழுத்து பிடிச்சிங்கன்னா வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ல வந்து கரெக்டாக மார்க்கிங் கரெக்டான அந்த ப்ளஸ் மூலம் உங்களுக்கு கிடைச்சிரும். செகண்ட் வந்து இன்னொரு தையல் கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ்ல இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தையல் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் த்ரீ த்ரீ லைனுக்கு தவிர வேற லைன் எதுவும் போட வேண்டாம் தையல். ஏன்னா ரொம்பவே அதுவே அவங்களுக்கு ரொம்ப உறுத்துற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து அந்த ஃபிட்டிங் கரெக்டாக உட்காராது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, பக்காவான ஃபினிஷிங்கில் எனக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட்லேயும் எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லை, ஆம்கோல் ஜாயிண்ட்ல எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லை, இடுப்பு பகுதியிலையும் எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லை. இப்போ உள்ளே இருக்க எக்ஸஸான கிளாத்தை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சேம் அதே மாதிரி வந்து நெக் நெக் சைடு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ ஓவராலாக வந்து ப்ளவுஸோட ஃபினிஷிங் பக்காவான ஃபினிஷிங் வந்துச்சு. இப்போ பாருங்க, எவ்வளோ நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்க. எந்த இடத்துலையுமே ஒரு சுருக்கம் கூட இருக்காது. அப்படியே ப்ளவுஸில் அளவு அப்படியே வந்து லைனிங்கோட அப்படியே பதிஞ்சிருக்கும். எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல், ஃபினிஷிங் ஒரு சுருக்கம் இல்லாமல், நெக் ஷேப்லாம் பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, கப்பெல்லாம் எவ்வளோ எடுப்பாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி ஸ்லீவ்லலாம் எந்த ஒரு சுருக்கமும் இல்லை, ஆம்கோல்ல எந்த சு கிரேசஸுமே இல்லை பாருங்க. ஓவராலாக வந்து ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு blouse ஸ்டிச் பண்ணி முடிக்கிறப்ப. கண்டிப்பாக அந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் டேப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும், என்னென்ன டவுட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. அப்போ தான் இன்னுமே எனக்கு நிறைய வந்து வீடியோ அப்லோட் பண்ண ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுன்றது எனக்கும் அப்போ தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ப்ளவுஸில் ஸ்டார்டிங்கில் அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். இப்போ வரைக்கும் அந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எவ்வளோ நீட்டாக.